نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: صلوا كما رأيتموني أصلي، أو كما قال صلى الله عليه وسلم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வுடைய தூதர், நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த கொள்கை பிடிப்பாளராக தன்னை வெளிப்படுத்தினார்கள். திக்கு தெரியாமல் நின்றபோது சஹாபாக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாய் தங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஒரு சிறந்த குடும்ப தலைவராகவும் அவர்கள் தங்களை சமூகத்திற்கு முன்னால் தந்தார்கள். அந்த வரிசையில ஆன்மீகத்தின் ஒரு சிறந்த ஆசானாய் திகழ்ந்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய வாழ்வின் லட்சியங்களில் ஒன்று இபாதத்துகளின் வழியே அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவது, ஆன்மீகத்தின் மூலம் அல்லாஹுவை நெருங்குவது. உலகத்தில் ஆன்மீகம் என்பது ரப்பை அடையக்கூடிய இபாதத்துகளுடைய வழி என்பது பிரதானமானது, மக்களால் விரும்பத்தக்கது. ஒரு மனிதர் என்ன ஆசைப்படுவார்? தன்னை படைத்த ரப்பை நான் வணங்க வேண்டும், தன்னை படைத்த ரப்புக்காக நான் நல்ல பல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆன்மீக தேடலிலேயும் இபாதத்துகளிலேயும் ஒவ்வொரு மனிதரும் ஆசையும் ஒரு அதிகப்படியான ஆக்கிரகமும் உள்ளவராக இருப்பார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சார்ந்த சமூகத்திற்கு இபாதத்தை எப்படி செய்ய வேண்டும், ஆன்மீகம் எப்படி என்பது எப்படி வெளியாக வேண்டும், கல்வை நாம் எப்படி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் விளக்கங்களை தந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். சஹாபாக்களை ஒரு கட்டுக்குள் வைத்தார்கள். கட்டுக்கடங்காத இபாதத்துகள் என்பது ஒரு மனிதரை சடைய வைத்துவிடும். ஒரு மனிதருக்கு ஒரு கட்டத்தில் அது நின்று போய்விடும். அற்புதமாக சொன்னார்கள், நீங்கள் இபாதத்துகளை செய்யுங்கள், ஆனால் அதிலே நிலையாக இருந்து செய்ய வேண்டும். அஹப்புல் இபாதத்தி இலல்லாஹி அத்வமுஹா வயின் கல்ல. குறைவாக செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிரந்தரமாக செய்வது என்பது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது என்று இபாதத்திலே முதல் லைன், முதல் வரியாக இதை நமக்கு சொன்னார்கள். எதையும் செய்தால் நிரந்தரமாக செய்து வர வேண்டும்.
அதிலே ஒரு நாள் செய்துவிட்டு மறுநாள் விடுவது என்பது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஒரு நாள் தொழுகிறோம், மறுநாள் தொழாமல் விட்டு விடுகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய இபாதத்து நோன்பு என்பது வருடத்தில் ஒரு மாதம். அதை நாம் விடா, அதை பிடிக்காமல் முதல் நோன்பு இருபத்தி ஏழாம் கிழமையினுடைய நோன்பு, கடைசி நோன்பு என்றெல்லாம் நமக்கு நாமே ஒரு திட்டங்களை வகுத்துக் கொள்ளாமல் நீடித்த முறையில், நிரந்தரமான முறையில் அந்த ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைப்பது என்கிற அந்த சட்டத்தை. ஹஜ்ஜி என்பது வாழ்க்கையில் ஒரு முறைதான் கடமை. நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நாம கோடிக்கணக்கான சொத்துகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் ஹஜ்ஜி என்பது எப்படிப்பட்ட இபாதத்துன்னா ஆயுளில் ஒரு முறை. ஹஜ்ஜினுடைய கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து சொல்லுகிற போது மதீனாவில் இருக்கிறாங்க சஹாபாக்கள். மதீனாவிலிருந்து மக்கா என்பது ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு உள்ளே உள்ளது, போய்விடலாம். சுற்று வட்டாரங்களிலே இஸ்லாம் பரவி இருக்கிறது. அந்த சுற்று வட்டாரங்களிலிருந்தும் ஹஜ்ஜிற்கு வந்து விடலாம், ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் இஸ்லாம் என்பது சவுதி அரேபியாவோடு முடிந்துவிடக்கூடிய மார்க்கம் அல்ல. ஷரியத் என்பது சவுதிக்கு மாத்திரம் சொந்தம் அல்ல, அது அகில உலகத்திற்கும் சொந்தம். இனிமேல் துன்யா முழுக்க அந்த இஸ்லாம் பரவ இருக்கின்றது. அப்ப உலகத்தின் மூலை முடுக்குகளில் இருந்து நாலா புறங்களில் இருந்து மக்கள் கஅபத்துல்லாஹை நோக்கி வரக்கூடிய அமல் என்பது இருக்கிறது. நாம பாட்டுக்கு வருஷம் முழுவதும் ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்தை போல நோன்பை போல ஹஜ்ஜையும் கடமை என்று சொன்னால் எப்படி ஆகும்? ஒரு சஹாபி எழுந்து கேட்கிறார். எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஃபரத அலைக்குமுல் ஹஜ்ஜ, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை விதித்துள்ளான் என்று சொன்ன போது ஒரு சஹாபி யதார்த்தமான விவரம் தெரியாது இல்லை, ஏன் நாயகமே ஒவ்வொரு வருஷமும் ஹஜ் கடமையான்னு கேட்கிறார். அஃபி குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? நபி அவங்க உடனே என்ன செய்யல, அப்படி எல்லாம் இல்லப்பா அப்படின்னு சொல்லல, ஆமா என்றும் சொல்லல, அமைதியா இருந்தார். அவர் இன்னொரு முறை கேட்டார். மூன்றாவது முறை கேட்கிற போது நபி அவங்க சொன்னாங்க, நான் இப்பொழுது ஆம் என்று சொல்லிவிட்டால் அது உங்கள் மீதுதான் கஷ்டமாக ஆகும், உங்களால் அதை நிறைவேற்ற முடியாது. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள், அதிலே கூடுதலான கேள்விகளை கேட்காதீர்கள். ஒரு ஆர்வத்தில் சொல்ல வருவதுதான், இபாதத்துகளிலே ஆன்மீக தேடலிலே ஆர்வம் அதிகமாகி அதையே தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக ஆக்கி அதிலேயே பயணிக்க கூடாது. ஆன்மீகம் வாழ்க்கையினுடைய அர்த்த புஷ்டியான ஒன்று. அல்லாஹ்வை அடையக்கூடிய வழி என்பது வாழ்க்கையினுடைய லட்சியங்களில் ஒன்று. ஆனால் அதிலே ஒரு வரைமுறை வேண்டும், அதிலே நீடித்து இருக்க வேண்டும்.
அதிலே நாம் விளங்காமல் எதையும் செய்துவிடக் கூடாது. தொழுகையை பாருங்கள், மக்காவில் வைத்து கடமையானது. ஆனால் கூட்டு தொழுகை என்பது மதீனாவில் வந்த பிறகு அமுல்படுத்தப்பட்டது. ஜமாத்தோடு தொழக்கூடிய தொழுகை. ஜமாத்திற்கு எப்படி மக்களை அழைக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டு பாங்கி இகாமத்தினுடைய நடைமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு அங்கே ஜமாத்துடைய தொழுகை என்பது அமுலாக்கப்பட்டது. சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவி அதுவரை அப்பொழுது அந்த ஒரு பள்ளி தான், குபாவிலே ஒரு பள்ளி, மஸ்ஜித் மதீனாவிலே ஒரு பள்ளி. இந்த பள்ளியை நோக்கி மக்கள் வருகிறார்கள். ஊர் என்று சொன்னால் மழை அதெல்லாம் பெய்யும். அப்ப பெய்கிற போது சகதிகள், சேறு சகதிகள் எல்லாம் ஏற்படும், அல்லது விலங்குகளுடைய பயம் அது இது இருக்கும். அப்ப சஹாபிகள் அந்த விலங்குகளுடைய பயம், எதிரிகளுடைய பயம், மதீனாவிலே எதிரிகளுடைய பயமும் இருந்தது, சேறு சகதிகளுடைய சூழலும் இருந்தது. இதை கடந்து சஹாபாக்கள் பள்ளிக்கு தொழ வருகிற போது அந்த கஷ்டத்தை உணர்கிறார்கள். கண்மணி நாயகம் சொன்னார்கள், ஜமாத்தை விடுவதற்கும் அனுமதி இருக்கிறது, தொழுகையை விடுவதற்கல்ல, கூட்டு தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. கடுமையான மழை காரணமாக இருந்தால், மழை காலமாக இருந்தால் வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள். எதிரிகளின் பயமோ அல்லது வேற விலங்குகள் ஜீவராசிகள் இருந்தால் அந்த மிருகங்களுடைய பயமோ இருந்தால் வீட்டில் தொழுது கொள்ளுங்கள் என்று இமாதத்திலே தொழுகையிலே அப்படி ஒரு விளக்கத்தை தருகிறார். சில சஹாபாக்கள் பள்ளியில தான் எப்பொழுதும் தொழணும் என்கிற ஒரு ஆர்வத்தில பள்ளியை சுற்றியே பிளாட் வாங்கி போட்டு வீடு கட்டலாம்னு யோசிக்கிறார். மஸ்ஜித் நபவியை சுற்றி நம்ம ஊர்லயும் பள்ளியை சுற்றி மக்கள் வசிக்கிறார்கள், அவர்களும் பள்ளிக்கு இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். சரி, அப்போ பள்ளியை சுற்றி வந்துடலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி நீங்க வர வேண்டாம், நீங்க இருக்கிற இடத்திலே இருங்க. நீங்க எத்தனை அடிகள் கால் எட்டுகள் எடுத்து நடந்து வருவீர்களோ ஒவ்வொரு எட்டிற்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு பாவம் அளிக்கப்படுகிறது. அலைக்கும் தியாரக்கும், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் இருந்து கொண்டு அங்கிருந்தே சிரமப்பட்டு வாருங்கள். இன்றும் பல ஊர்களிலே தூரமான பள்ளிகளுக்கு மக்கள் இருட்டிலே டார்ச்சை எடுத்துக்கொண்டு நடந்து போவதை நாம் பார்க்கிறோம். ஏன் நபி அவங்க சொன்னாங்க, நீங்க பள்ளிக்கு அருகில் வந்தால் தொலை வரலாம், ஆனால் இதுபோல நன்மையான ஒரு வணக்கமாக அது ஆகாது. நீண்ட தூரம் நடந்து வந்து ஒவ்வொரு எட்டுகளுக்கும் நன்மை கிடைப்பது. அப்ப இப்படி ஜமாத்துடைய தொழுகைக்கென சில சட்டங்களை சில சலுகைகளை வழங்கினார்கள். எப்படி தொழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். சொன்னார்கள், சல்லு கமா ரைத்து முடிவு சொல்லி. ஏன்னா குர்ஆன் ஷரீஃப்ல தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன் ஐந்து நேரங்களை கூட ஆங்காங்கே சொல்லிவிட்டான். ஒரே இடத்துல அல்லாஹ் சொல்லல, ஐந்து நேரங்களை அல்லாஹ் சில இடங்களில் அப்படி பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டான். ஆனால் அதனுடைய தொடக்கம் என்ன, முடிவு என்ன?
லுஹருடைய தொழுகையின் தொடக்கம் என்ன, முடிவு என்ன, அசருடைய தொடக்கம் என்ன, முடிவு என்ன, இப்படி அவ்வல் அண்ட் ஆகிர், எண்ட் அண்ட் ஸ்டார்ட், இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு லுஹருடைய நேரம் தொடங்குகிறது. சூரியன் மறைந்த பின்பு மக்ரிபுடைய நேரம் தொடங்குகிறது. துலூஉல் ஃபஜ்ர், சுபஹ் சாதிக், சுபஹ் சாதிக்குக்கு பிறகு ஃபஜ்ருடைய நேரம் தொடங்குகிறது என்று நமக்கு நேரங்களை வகுத்து தந்தார்கள். தொழக்கூடிய அந்த முறைகளையும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு சஹாபி தொழுகிறார், அவருடைய தொழுகையில் குறை இருந்தது. நபி அவங்க அங்கு அமர்ந்திருக்கிறார். அவரை கூப்பிட்டு இங்க வாங்க, ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க இன்னொரு முறை தொழுங்கள், நீங்கள் தொழுதது சரியில்லை. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்துகளிலே ஆன்மீகத்திலே மக்களுக்கான வரைமுறைகளை வகுத்து தந்ததோடு முறைகளையும் சொல்லித் தர்றாங்க. இப்படிதான் தொழணும். ஏன்னா குர்ஆன் ஷரீஃபில் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டானா எப்படி தொழணும் சஹாபாக்களுக்கு தெரியல. நபி சொல்றாங்க, சல்லு கமா ரஐத்துமூனி உஸல்லி, நான் தொழுவது போல நீங்கள் தொழுங்கள். நோன்பு வைக்கக்கூடிய சட்டம் வந்தது. அல்லாஹ் சொன்னான், கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூல் வருகிற வரை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருங்கள். குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வதி. கருப்பு நூலில் இருந்து வெள்ளை நூல் தென்படுகிற வரை நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள் என்று சொன்னார். சஹாபிகளுக்கு கருப்பு நூல் வெள்ளை நூல்லாம் என்னன்னு தெரியல. ஒரு சஹாபி ரொம்ப அப்ராணி. அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, கருப்பு நூல் வாங்கி கொண்டே போய் தலவாணிக்கு வச்சு படுத்தார். காலையில் அது வெள்ளை கலர் நூல் ஆயிரும், நம்ம அது வரைக்கும் சாப்பிடலாம். பார்த்தா நூல் அப்படியே தரு. ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறார், யார ரசூலுல்லாஹ், இந்த ஆயத்து வழக்கம் என்ன? அது ஒண்ணும் இல்லப்பா, ராத்திரியிலிருந்து காலையில வரைக்கும் சாப்பிடலாம் குடிக்கலாமா, சுபு சாதிக்கிலிருந்து ஒண்ணும் உண்ணக்கூடாது, உறங்க இது உண்ணக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு சொன்னார். இப்படி நோன்பு சம்பந்தப்பட்ட சட்டங்கள், ஹஜ்ஜுடைய சட்டங்கள், ஜக்காத்திலே பல பேர் பல மாதிரி இருந்தாங்க. ஏன்னா பொருளை கொடுப்பது என்பது எல்லோருக்கும் மனம் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்து குறித்து ஆர்வப்படுத்தினார்கள். யார் யாருக்கு வழங்க வேண்டும் என்று வரைமுறைப்படுத்தினார்கள். எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை தாண்டி கொடுப்பதெல்லாம் தர்மங்களாக, தானங்களாக, மறுமையுடைய அந்தஸ்துகளாக மாறும் என்று நமக்கு வரைமுறைப்படுத்தினார். மேலான பேரர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துகளுக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரி, ஆன்மீகத்திலேயும் ஒரு தனிப்பெரும் ஆசானாக திகழ்ந்தார்கள். ஒருவர் அப்படியும் இருக்க வேண்டும். ஒரு இறை நேச, ஒரு இறை தூதர் என்பவர், தீர்க்கதரிசி என்பவர் மக்களை ஆன்மீகத்திலே பயணிக்க செய்ய வேண்டும். அதுவும் மிகச் சரியான பாதையில் பயணிக்க செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த இபாதத்துகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.